ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் காயங்களுக்கு ஆறாத காயத்தோடு இருக்கும் என் பிள்ளைக்கு உன் அனுமதி இல்லாமல் நான் ஒரு காரியம் செய்திருக்கிறேன். அந்த காரியத்தை பற்றி சிறிது நேரம் உன்னிடம் நான் பேசலாம் என்று வந்திருக்கிறேன். கேட்பதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என் கண்மணியே? அன்பு பிள்ளையே, உன் வருத்தம் தீர வேண்டும், உன் பாரம் குறைய வேண்டும், உன் கவலை நீங்க வேண்டும், உன் கண்ணீரை நான் துடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் அனுமதி இல்லாமல் ஒரு காரியத்தை நான் செய்துவிட்டேன். உன்னிடம் நான் அனுமதி கேட்டால் நீ அதை மறுத்து விடுவாய் என்று எனக்கு தெரியும். நீ மறுத்துவிட்டாய் என்றால் அந்த காரியத்தை மீண்டும் என்னால் செய்ய முடியாது. அதனால் தான் காரியத்தை செய்து முடித்துவிட்டு உன்னிடம் கூறலாம் என்று இந்த ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். எந்த காரியத்தை நான் கையில் எடுத்தாலும் அதில் உனக்கு நல்லது இருக்கிறதா என்று பார்த்து செய்வேன். உன் அன்னை உன் மனம் நோகாமல் இருக்க வேண்டும் என்றுதான் பாடாய் பட்டு வருகிறேன். வேதனைகள் பல இருக்கலாம். தங்கமே, உன் மனபாரம் அதிகமாகிவிட்டது. உன் கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கிறாய். அந்த கண்ணீரை துடைப்பதற்கு யாரும் இல்லை. உறவு என்று சொல்லிக்கொண்டு 1000 பேர் இருந்தாலும் இரத்த பந்தத்தில் வந்த உறவு கூட அந்த கண்ணீரை துடைக்காமல் மூன்றாவது நபர்களோடு ஒன்று சேர்ந்து கொண்டு உன் கண்ணீரை வேடிக்கை பார்த்து வருகிறது. யாரோ ஒருவர் உன்னை பற்றி விமர்சனம் செய்தாலும் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். ஆனால் உன் ரத்தத்தில் இருக்கும் இந்த உறவே உன்னை விமர்சனம் செய்வதை பார்க்கும் போது என் அடிவயிறு எரிகிறது. என் குழந்தையே, தங்கமே, எத்தனை பாடுகள் பட்டு நல்லதை செய்திருப்பாய் இந்த உறவுக்கு. நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று உன் ரத்தத்தை உருக்கி பாடுபட்டு அந்த உறவை வளர்த்து விட்டாயே. இப்போது அந்த உறவு உனக்கு எதிராக நின்று உன்னையே எதிர்த்து நிற்கிறது. அந்த உறவு உன்னை எதிர்த்து நிற்கிறது என்று தெரிந்து உன் மனம் படும் பாட்டை நான் பார்த்தேன். உன் மனதில் இருக்கும் வேதனைகளை பார்த்தேன். உன் அளவில்லாத கண்ணீரை பார்த்தேன். பொறுக்குமா இந்த ஆதிபராசக்தியின் உள்ளம்? தங்கமே, பொறுத்தது போதும் என்று உன் அனுமதி இல்லாமல் அந்த ஒரு உறவுக்கு நான் இப்போது தண்டனை கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, அந்த உறவுக்கு தண்டனை கொடுத்தாலும் உன் உள்ளம் பொறுக்காது என்று எனக்கு தெரியும். பொறுக்கும் அளவுதான் தண்டனை கொடுத்திருக்கிறேன் தங்கமே. இந்த தண்டனையின் முடிவு என்ன தெரியுமா? உன்னை தேடி ஓடோடி வரும் அந்த உறவு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகிறது. நீ பெற்றெடுத்து வளர்த்த பிள்ளை உனக்கு எதிராக நிற்கிறதே என்று உன் உள்ளம் எத்தனை பாடுகள் பட்டது. இதோ இந்த தண்டனையின் முடிவு. அந்த உறவு உன் காலில் வந்து விழும் மன்னிப்பு கேட்டு. அந்த உறவு உனக்கானது, அந்த உறவு உன்னுடையது, உன்னை விட்டு எங்கும் போகாது. அனுமதி இல்லாமல் இந்த காரியத்தை செய்து விட்டேன். இந்த ஆதிபராசக்தியை மன்னிப்பாயா? நீ மன்னிப்பாய் என்று எனக்கு தெரியும். அன்பு பிள்ளையே, நீ மன்னித்து விட்டாய் என்று உன் மனதில் தோன்றினால் இந்த ஆதிபராசக்திக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடு. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.